வணக்கம். இன்று பிறந்தநாள் காணும் அனைவருக்கும் பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். திருமண நாள் காணும் அனைவருக்கும் திருமண நாள் வாழ்த்துக்கள். யாதும் ஊரே யாவரும் கேளிர் தீதும் நன்றும் பிறத்தரவாரா. வாருங்கள், நான் உங்கள் Harini and Renga. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நான் live வந்து விட்டேன். நான் நேரலை வந்து விட்டேன். நம் உறவுகளை எங்கு சென்று விட்டீர்கள்? வாருங்கள். வணக்கம் கேஆர்சி தங்கம்மா. வணக்கம் சாமி. பாசமலர் Harini and Rengaவுக்கு இனிய வணக்கம். நான் சாப்பிட்டுட்டேன் கேஆர்சிமா, இப்பதான் சாப்பிட்டு வந்தேன். நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ஹா ஹாய் சதீஷ்மா. ஹாய்மா. வாங்க சதீஷ், வணக்கம். நல்லா இருக்கீங்களா? பூமாதேவி யூடியூப் சுகம் நல்லா இருக்காங்க கேஆர்சிமா. நீங்க நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? சதீஷ்மா என்ன சாப்பிட்டீங்க? ஹாய் கீர்த்தி தங்கப்பிள்ள சிஸ்டர், இனிய இரவு வணக்கம். வாங்க கீர்த்தி, வணக்கம். ஹாப்பி நியூ இயர்மா. சதீஷ் நான் உங்களுக்கும் வாழ்த்துக்கள். ஹாப்பி நியூ இயர். ஐ நான் தான் ஃபர்ஸ்ட். ரொம்ப சந்தோஷம். ஆஹ் பாலாண்ணா வாருங்க, வணக்கம். ஆஹ் விஜய்மா, ஹாய் டி தங்கம். ஹாய்மா, வாருங்க விஜய். வணக்கம் வணக்கம் சாமி. டியூட்டில வீட்டுக்கு போயிட்டீங்களா? செல்லம்மா ஹாய். முத்து தங்கப்பிள்ள வாடி சாமி, வணக்கம் வணக்கம். ஹாய் ஹாய் வாருங்க, வணக்கம். ஹாய்மா, சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்களா? சாதம் சாம்பார் சாப்பிட்டேன் காலையில வச்சது. கீர்த்திமா, நீங்க என்ன சாப்பிட்டீங்க? முத்து சகோதரி நலமா சாப்பிட்டாச்சா? Okay, happy new year. Keerthi தங்கப்பிள்ள உங்களுக்கும் வாழ்த்துக்கள் சாமி. ஃபர்ஸ்ட் விஷஸ் நான் தான். அப்படியே ரொம்ப சந்தோஷம் சதீஷ்மா. பாசம குடும்பத்தில் பாசம வணக்கம். வணக்கம் அத்தா. வணக்கம் அத்தா. நம்ம நல்லா இருக்கேன், நான் நல்லா இருக்கேன். சாப்பிட்டீங்களாமா? சாப்பிட்டேன் அஜய் விஜய்மா, சாப்பிட்டு தான் வந்தேன். நீங்க சாப்பிட்டீங்களா? வீட்டுக்கு போயிட்டீங்களா? கேஎஸ்என்னா இணையிற வணக்கம். நலமா சாப்பிட்டீங்களா அப்படின்னு முத்துமா சொல்லியிருக்கா. Wish you happy new year Harini and your family. வாழ்க வளமுடன். மிக்க சந்தோஷம் கலை விஜயண்ணா, மிக்க நன்றி. வளத்துடன் வாழ்க. உங்களுக்கும் ஹாப்பி நியூ இயர் அண்ணா. பாப்பா எப்படி இருக்கா? நல்லா இருக்காமா? நல்லா இருக்காமா? நல் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்க. டிவி பார்த்துட்டு இருக்கா. சவுண்ட் வருது. பாப்பா சவுண்ட குறசாமி.
இந்த சவுண்டே இல்லையேம்மா.
ஆ கீர்த்தனா சகோதரி வணக்கம். நலமா சாப்பிட்டாச்சா? வாய்ஸ் பிரேக் ஆகுது. அப்படியா? மா சவுண்ட கொஞ்சம் குறை சாமி.
மா, இதுக்கு மேல யாரும் குறைக்க முடியாதும்மா.
உம் கீர்த்தனா சகோதரி வணக்கம். நலமா? ஓகே, வாய்ஸ் பிரேக் ஆகுது. சரி அண்ணா, சரி அண்ணா. ஆ, வாங்க கண்ணன்மா, வணக்கம் வணக்கம் வணக்கம். ஊட்டி கண்ணன்மா, நல்லா இருக்கீங்களா சாமி? சாப்பிட்டீங்களா? ரெண்டாவது ஆஹ் யாது முறை நான் அருமை இல்லைங்க, இனிமேல் தான் போகணும். சரிங்க சரிங்க.
சரிங்க சரிங்க விஜயம்மா. வரப்போகும் ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். அழகன்மா உங்களுக்கும் அழகன்மா வாழ்த்துக்கள். பாலாண்ணா அவர்களே வாழ்த்துக்கள். ஏல ராஜாமா ஒரு பிள்ளைங்க உட்காந்து கிடக்கே, இருக்கட்டும் இருக்கட்டும். ஹாய் அம்மா, வாருங்கள் முகமது தங்கப்பிள்ள வணக்கம் சாமி. ராஜாமா எப்படி இருக்கீங்க? ஏன் என்னோட ஷார்ட்ஸ் வீடியோஸ்க்குலாம் கமெண்ட் கொடுக்கல, எங்க போயிட்டீங்க? ஹாய் செல்லம்மா வணக்கம், சாப்பிட்டீங்களா? நீங்க எப்படி இருக்கீங்க? வாழ்த்துக்கள் ராஜாமா சொல்லியிருக்காங்க. ஓகே நலம் செல்லம்மா சொல்லியிருக்காங்க. டிவி சவுண்ட் இல்லை, உங்கள் நெட்டு ப்ராப்ளம், இப்போ ஓகே தான். அப்படியா? சரி சரி சரி. ஏமா நேற்று live உடம்பு சரியில்லையா? ஆமா ஆமா தங்கப்பிள்ளை, ஆமா தங்கப்பிள்ளை. விஜய்மா happy new year for your and your family. தங்கம்மா உங்களுக்கும் வாழ்த்துக்கள் சாமி. ஹாப்பி நியூ இயர் தங்கம். விஜய்மா ஊட்டிக்கடன் சகோன் வணக்கம் ரமா சொல்லியிருக்காங்க. கீர்த்தனா சகோதரி இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தங்கச்சி அம்மா உடம்புக்கு பரவாயில்லையா? இனிய இரவு வணக்கம். சாப்பிட்டாச்சா? ஊசி போட்டாச்சா? கோபாலண்ணா இப்ப நல்லா இருக்கேன் கோபாலண்ணா, நீங்க நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா கோபாலண்ணா? அந்த செல்ல தூக்கி கிழக்கால கட்சிக்காரன் எரிஞ்சிருவான். அப்படியா? செல்லையா? சரி தூக்கி போட்டுடலாம். யாதும் முறையாக வணக்கம் பாலண்ணா வணக்கம். ஒரு மாதிரி பேசுறீங்க, உடம்பு சரியில்லையா? ஆமா ஆமா தங்க பிள்ளை. இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அம்மா. பாசமுள்ள உறவுகள் அனைவருக்கும். தங்கப்பிள்ளை உங்களுக்கு புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் சாமி. நாகராஜன் சகோ வணக்கம். வணக்கம் பாசமலர். வாங்க கிஷோரண்ணா வணக்கம். வணக்கம் கிஷோரண்ணா. நான் நலம் எதிர்பார் நான் நலம் எதிர்பார்க்குறீங்க, எனக்கு இன்னும் சங்கடம். ஸோ கொஞ்ச நாள் ரெடி ஆகிடுவேன், அப்போ கமெண்ட் போடுவேன், மன்னிக்கவும். அச்சோ என்னாச்சு அப்படி? ஏ ராஜாமா ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா வாங்க சங்கரண்ணா வணக்கம். நல்லா இருக்கேன் சங்கரண்ணா, நீங்க நல்லா இருக்கீங்களா? வாருங்கண்ணா வணக்கம். முகமது ஃபருக் சோகோ வணக்கம். அம்மா பேச முடியுமா இப்போ கொஞ்சம் பரவாயில்லையா? சரி நல்லா இருக்குடி தங்கப்பிள்ள, நல்லா இருக்கேன் சாமி. எக்ஸ்கியூஸ் மீ கம்மிங். வாங்க ராயல்மா வாங்க. வணக்கம் வணக்கம் ராயல், நல்லா இருக்கீங்களா ராயல் அண்ணா? கேஎஃப்சி சகோ வணக்கம் சொல்லியிருக்காங்க. ஆஹ் முகமது அபிமா எல்லாம் வல்ல இறைவன் அருளால் விடியும் புதிய வருடம் எல்லோரது வாழ்விலும் இன்பங்களை தர வேண்டும் இறைவா. உறவுகள் அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துகள். பாசமலர் Harini and Renga சார்பாக வலிமை நேரலை குடும்பம். அருமை அருமை அண்ணா, அருமை. யாது முறை அன்பின் அருமை. சங்கர் சகோ வணக்கம். இதே இதோடவா வீடியோ போட்டீங்க பாசமலரே? ஆமா ஆமா அண்ணா. நாராயணா நாராயணா அட்வான்ஸ் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உங்களுக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். பதினொ ஒரு ஒன்னா லைக் மிக்க சந்தோஷம் ராயல்மா. பதினோரா லைக் மிக்க சந்தோஷம். Wish you happy new year all friends. ரொம்ப கீர்த்திமா மிக்க சந்தோஷம். பாலாண்ணா வணக்கம். வினோத் ராயல் சோக வணக்கம். கீர்த்தனா சோகரி வணக்கம். இப்போது உடல்நிலை பரவாயில்லையா பாசம்? நல்லா இருக்கண்ணா, அப்ப நல்லா இருக்கு கிஷோரண்ணா. இனிய இரவு வணக்கம். மணிமார் சித்தப்பா வாருங்க சித்தப்பா வணக்கம். இனிய இரவு வணக்கம். நல்லா இருக்கீங்களா சித்தப்பா? ஆஹ் வினோத் அண்ணா மிக்க நன்றி அண்ணா. ஹாப்பி நியூ இயர் மிக்க நன்றி அண்ணா. ஆஹ் அதான் ஜீரோ பேமெண்ட் தினமும் ஐம்பத்தெட்டு ரூபாய் இஎம்ஐல சாம்சங் அல்ட்ரா டுவெண்ட்டி ஃபோர் தராங்களே வாங்குவோமா? அப்படியெல்லாம் தரமாட்டாங்கண்ணே, சும்மா சொல்றாங்கண்ணே.
அப்படிலாம் தரமாட்டாங்கண்ணே. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் மணிமாறன் சித்தப்பா. உங்களுக்கு இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் சித்தப்பா. இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் சித்தப்பா. கேஆர்சிமா அழகான ஹாட்டு கேஆர்சி தங்கப்பிள்ள மூணு லைக் ஒரு அழகான ஹாட்டு தங்கம். எனக்கு உங்களுக்கு எத்தனை பேர் இருக்கிறதா காமிக்குது? எனக்கு ஒருத்தர் இருக்கிறதா தான் காமிக்குது. உங்களுக்கு எத்தனை பேர் இருக்கிறதா காமிக்குது சொல்லுங்க. வீடியோ கரகரவென்று கேட்கிறது, அது என்னவென்று பாருங்கள். வணக்கம் ராஜாமா. என் மேல கோபம், அப்படி கோபம் ராஜாக்கு வந்துட்டு அப்படி அந்த மாதிரி கோபம் ராஜாமாக்கு. ஆங்கில புத்தா சாரி இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். என்றும் நலமுடன் வாழ்க. ஓம் நமோ நாராயண, ஓம் நமோ நாராயண ராஜாமா. சரியா ராஜாமா, நான் உங்களோட நலன் கருதி தான். சரியா? அது உங்களுக்கும் ஒரு அழகான காட்டு. இந்த லாஸ்ட் இந்த வருஷத்தோட லாஸ்ட் எண்ட்ல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆஹ் கேஆர்சிமாவுக்கும் ராஜாமாவுக்கும் மிக்க நன்றி. ஆத்தா கையில்மா இனிமையான நினைவுகளோடு இந்த ஆண்டை கடப்போம். இனி வரும் காலம் இனிதே உதயமாகட்டும். தமிழ் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வளத்துடன் வாழ்க. மிக்க சந்தோஷம். யாதும் முறை நாரும் ஏன்னா மணிவரணா நலமா வணக்கம் அப்படின்னு கேஆர்சிமா கூப்பிட்டுருக்காங்க. மதுரையில தராங்கம்மா. சரி போகுமா, மதுரைக்கு போகுமா? தராங்களா? போகுமா சொல்லு பாலாண்ணா சொல்லுங்க. கே ஆர் சுகம் வணக்கம் சொல்லியிருக்காங்க கீர்த்திமா. பன்னெண்டா லைக்கு மிக்க சந்தோஷம் சிஎஸ் அண்ணா. உங்களுக்கு உங்கள் குடும்பத்தினருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சங்கரண்ணா உங்களுக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அண்ணா. கே ஆர் சுகம் வணக்கம். என் தாய் தமிழ் உறவை உடன்பிறப்பே தங்கச்சியம்மா தமிழ் உரைக்கு வாருங்களே யாதும் யாரும் வணக்கம் அண்ணா. என் தாய் தமிழ் உறவை உடன்பிறப்பே பாசமரே கிராமத்து புகிலில் நல்லா இருக்கேன் யாதும் முறைண்ணா. நீங்க நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? பாப்பா சாப்பிட்டாங்களா? கேஆர்சி மாக்கு அழகான ரெண்டாவது ஹாட்டு. மிக்க நன்றி கேஆர்சிமா. இப்போ ஓகேவா? இப்போ கரெக்டானு கேட்கலையா? நாகராஜன் ராஜா சுக வணக்கம். எனக்கு ஒரு சப்ஸ்கிரைப் தான் கண்டுது. ஆமா கிஷோர் அண்ணா. சி சுக வணக்கம். ஆசை இறைவனுக்கு நன்றி சொல்லி அன்பு திருமுறைகளுக்கு தமிழர் வணக்கம். யாதும் முறைனா செல்லம்மா வணக்கம். என் தாய் தமிழ் உறவை உடன்பிறப்பே தங்கச்சியம்மா மற்றும் மாண்புமிகு மைத்ரா தமிழ் வணக்கம். யாதும் முறை அருமை முருகன் ஹாய்மா வர்ண முருகன் சுக வணக்கம். கமல் கிஷோர் சுக வணக்கம். முருகா முருகன் முருகன் இன்னைக்கு வாழ்த்துக்கள் சொல்லியே ஹரிமா வாயை வலிக்க போகுது. பக்கத்துல ஹாப்பி நியூ இயர் ஒரு போர்டு வச்சுக்கோங்க. வாழ்த்துக்கள் சொன்ன போர்டு எடுத்து காட்டுங்க. அப்படியா? நம்மளோட என்னோட வாய்ஸ் கேட்கறதுக்கு தான் நிறைய பேருமே வராங்க. போர்டை காமிச்சா அதுல எப்படி அவங்களுக்கு ஒரு மரியாதை கொடுத்த மாதிரி இருக்காதுல்ல சதீஷ்மா. பாசமான நிலைக்கு வருகை திருமுருகன் அனைவரும் தமிழ் வரவேற்கிறேன். யாதும் என்ன அருமை அருமை முருகா சவுண்டு எதிரொலிக்குது பாருங்க. இப்போ ஓகேவா சங்கர்னா? அன்பு சகோதரி சாப்பிட்டீங்களா சொல்லியிருக்காங்க. சிஎஸ் வணக்கம். ஆஹ் அன்பு உறவுகளை இந்த பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் உறவுகள் அனைவரும் தமிழ் அன்பு வருகிறேன். யாதும் முறைனா வணக்கம். கலைவிஜய் ப்ரோ வணக்கம். கலைவிஜய் சிஎஸ் அண்ணா வாருங்க. சிஎஸ் அண்ணா வணக்கம். எனக்கு இதுக்கு முன்னாடி வந்துட்டீங்களா சிஎஸ் அண்ணா? நான் தான் கமெண்ட் படிக்கலையா? செல்லம்மா வணக்கம். நாகராஜ ராஜா சுக வணக்கம். சிஎஸ்என்னோட கேஆர்சி சுக வணக்கம். ஐயோ நான் தான் படிக்கலன்னு நினைக்கிறேன். சாரி சிஎஸ் அண்ணா. வணக்கம் சகோதரி. வணக்கம் அண்ணா. சாரி சாரி சிஎஸ் அண்ணா. அன்பு உறவுகளை மறக்காமல் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அருமை யாது முறைனா புதிய உறவுகள், அன்பு புதிய உறவுகளே சப்ஸ்கிரைப் செய்து லைக் போடுங்க. அருமை யாது முறைனா. ஹாய் பொன்ராஜனா வணக்கம். அன்பு சகோதரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு டாப் டாப் லெவலுக்கு போக வாழ்த்துக்கள். மிக்க நன்றி பொன்ராஜனா. அருமை அருமை. பொன்ரா சகோ வணக்கம். கேஸ்மா கூப்பிட்டுருக்காங்க. கீர்த்தனா கீர்த்தனா சிஸ் வணக்கம் சொல்லியிருக்காங்க. சிஎஸ்என்னா ஹாய் மா வாருங்கள் சகோ வணக்கம் வணக்கம். ஆஹ் கலர் ஹாய்மா வாருங்கள் வணக்கம். ஹாய் Harini ஹாய்மா வாருங்கள் வணக்கம். நல்லா இருக்கீங்களா சொல்லுங்க. ஆஹ் பாலானா ராஜாமா அந்த புள்ளைய நேரில் பார்த்தா நல்லா பேசணும்னு நினைக்காத, பார்த்ததும் ராஜாமான்னு கூப்பிடும், அப்புறம் செல்ல மட்டும்தான் பார்த்துட்டு இருக்கோம், நம்மளை கண்டுக்காது. ஹலோ வாங்க அரவிந்த்மா வணக்கம் வணக்கம். அன்னைக்கு பாலன் வந்து நீ என்னத்த லூஸ் ஆயிருவ, செல்லுக்குள்ள லூஸ் ஆயிருவ. ஹலோ வாங்க அரவிந்த் வணக்கம். அரவிந்த் நல்லா இருக்கீங்களா? யாது முறை யார் சுகோ வணக்கம். ஹாய்மா வாருங்க சுகோ வணக்கம் வணக்கம். கந்தசாமி வாருங்கள் வணக்கம். நல்லா இருக்கீங்களா சொல்லுங்க. ஆஹ் விஷயம் ஹாப்பி நியூ இயர் அப்படின்னு தலைவி சொல்லியிருக்காங்க. சரியா சொன்னீங்க கரெக்டா. ஆமா சதீஷ்மா. ஆஹ் கலைவிஜி ப்ரோ இரண்டாவது வணக்கம் சொல்லியிருக்காங்க. சிஎஸ்னா பரவாயில்ல பா பரவாயில்ல பாலா, நான் விடுங்கள் பார்க்கலாம், நானே அதிகம் பேச மாட்டேன் சொல்லியிருக்காங்க. சரிம்மா சரிம்மா. ஆஹ் ராஜா தங்க கேஆர்சி ஒரு அழகான ஒரு ஹார்ட்டு. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் கேஆர்சி தங்கப்புல. பாசமாக ஹரின்றக்காக்கு வாழ்த்துக்கள். மிக்க நன்றி சாமி. வணக்கம் சிஎஸ் ப்ரோ நலமா? கொர கொரன்னு கேட்குதுங்க அண்ணிமா, சரி பண்ணுங்க. இப்போ ஓகேவா? முதல்ல வந்து ஒய்ஃபைல போட்டது, இப்போ வந்து என்னோட நம்மளோட மொபைலோட நெட்ல தான் போட்டிருக்கேன். Happy new year happy new இயர்மா. வாங்க சந்தீப். ஹாய்மா சந்தீப், நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. இந்த வருடம் முடிஞ்சது, அடுத்த வருடம் என்ன பண்ணலாம்னு என்னத்தை மாத்தலாம்னு இருக்கீங்க? அதை சொன்னா நாங்களும் ட்ரை பண்ணுவோம்ல, சொல்லுங்க கேட்போம். என்ன எனக்கு நான் அந்த மாதிரிலாம் ஒன்றும் பண்ணதெல்லாம் நான் யோசிச்சதெல்லாம் இல்லை அழகன்மா. நம்ம இந்த வருஷத்துல இருந்து இதெல்லாம் பண்ணணும் அப்படிங்கெல்லாம் இருக்காது எனக்கு. ரொட்டீனா ஓடிக்கிட்டு இருக்க வேலை ஓடிக்கிட்டு தான். நான் அது மாதிரி மாத்திர மாதிரி எனக்கு ஒன்றும் இல்லை. காலையில எந்திரிப்பேன், வீட்டு வேலையை பார்ப்பேன், நான் பாட்டுக்கு வேலைக்கு போவேன், திரும்பி ஈவினிங் வருவேன், ரெண்டு வீடியோ போடுவேன், பாப்பா கிட்ட சண்டை போடுவேன், சாப்பிடுவேன், தூங்குவேன். இதே என்னோட வேலை. <laughs> கேஆர்சி அன்புடன் புத்தாண்டு வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காங்க பொன்ராஜனா. ஹாய் அஜித்மா, வாருங்கள் வணக்கம். அஜித் ராமன் பேர் மாத்திட்டீங்களா? செம்ம, வாருங்கள் வணக்கம். விடியல் எல்லோருக்கும் உண்டு, ஆனால் அதை உன் உன்ன உனக்காக மாற்றிக்கொள். உன் மனசாட்சி தான் உன் வழிகாட்டி, உன் சிந்தனை உன் வாழ்க்கை. அருமை அஜித்மா. அஜித்மா நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? அம்மா நல்லா இருக்காங்களா சொல்லுங்க. அக்கா என்ன சொன்னாங்க? புத்தாண்டு புத்த புத்தாண்டு புத்தெளி புத்தாண்டின் புத்தொளியில் புத்தொளியில் புன்னகையின் சிகரம் Harini Renga சேனலின் வெற்றி பயணம் தொடரட்டும், வளத்துடன் வாழ்க. ரொம்ப சந்தோஷம் சிஎஸ்எனா, மிக்க நன்றி அண்ணா. அருமை, மிக்க நன்றி. அஜித் ராமன் சௌக வணக்கம். கேஆர்சி அண்ணா சொல்லியிருக்காங்க. கேஆர்சி நட்பே தமிழ் வணக்கம். யாதும் முறை யாரும் கேள்வி சொல்லியிருக்காங்க. எந்த பால் போட்டாலும் ராஜா கோல் அடிக்கிறாரே. கலைவிஜய் ப்ரோ இதயம் கணிந்த புத்தாண்டு வாழ்த்துக்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சிஎஸ்என் சொல்லியிருக்காங்க. அவார்ட் ஃபங்க்ஷன் நல்லா போனதா கண்டிப்பா மகிழ்ச்சியா இருந்தீங்களா? ஆஹ் நல்லா இருந்துச்சு சிஎஸ். இது விஜயண்ணா நல்லா இருந்துச்சு விஜயண்ணா. நாங்க தான் பட்டர்ஃப்ளை பார்க் போ அந்த பூங்காவுக்கு போகணும்னு சொல்லிட்டு சீக்கிரம் சீக்கிரமே கிளம்பி வந்துட்டோம். கேஆர்சிமா அழகான நாலாவது ஹட்டு, நாலாவது ஹட்டு தானே? நாலாவது ஹட்டு. ஓகே கேஆர்சி மொத்தமா எத்தனை டாலர் சொல்லியிருக்காங்க ஆஹ் அப்படின்னு கேட்டிருக்க பாலானா. அக்கா வணக்கம். லைக் வாசிதா தங்கப்பிள்ள ஹைடி செல்லம் லைக் லைக் அக்கா அட்வான்ஸ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தங்கப்பிள்ள உங்களுக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் சாமி. நாடக மீடியான்னா முன்கூட்டிய தமிழ் அன்புடன் வணக்கம். யாது முறையை சொல்லியிருக்காங்க. நலம் யாது முறை அப்படின்னு கேஆர்சி சொல்லியிருக்காங்க. கேஆர்சி என்ன வாழ்த்துக்கள், அட்வான்ஸ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஓகே வாங்க ரவி அண்ணா வணக்கம். ரவி அண்ணா இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வாருங்கள் அண்ணா வணக்கம். வணக்கம் ரவி அண்ணா. சீதாலட்சுமி சகோதரி வணக்கம். ஹாய் தங்கச்சி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் நடனம் அண்ணா, நீங்க நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா அண்ணா? அஜித்மா அரியாத்தி நாளைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆரம்ப வருஷம் வருஷம் பிறப்பு வந்தாச்சு. ஹரி நல்லா இருக்கிறியாடா? ஆஹ் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. ஏன் அஜித்மா வர்றதில்ல? என்னாச்சு? ஏன் வந்து வர வேண்டிதானே? லைக் பண்ணிட்டே லைக் பண்ணிக்கிட்டே சகோதரி. நல்ல மிக்க நன்றி ரவியண்ணா. ஆஹ் ஸ்மைல் சூப்பரா இருக்கு. சந்தீப்மா மிக்க சந்தோஷம். சந்தீப்மா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்களா சந்தீப்மா? பதினாலு லைக் போட்டாச்சு தங்கச்சி, மிக்க சந்தோஷம். நடனம் அண்ணா. சிஎஸ் அண்ணா முன்கூட்டியே தமிழ் அன்போடு இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். யாது பூரணி சொல்லியிருக்காங்க. பாலாண்ணா சொல்லுங்க அண்ணா அப்படின்னு கேஆர்சிமா சொல்லியிருக்காங்க. முடியும் இந்த இரவு நம் கவலைகளுக்கு முடிவாய் இருக்கட்டும். ஆஹ் மலரும் நாளைய காலை மகிழ்ச்சியாக மகிழ்ச்சியாக ஆரம்பம் மகிழ்ச்சியா மகிழ்ச்சிக்கான ஓகே ம காலை மகிழ்ச்சிக்கான ஆரம்பமாகட்டும். அனைத்து உறவுகளுக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அப்படின்னு சிஎஸ்என் அருமையா சொல்லியிருக்காங்க. ஹர்னிமா live க்கு ஆரம்பத்துல இருந்து வருகிறேன். ஒரு நேரத்தில் நினைத்தேன் ஹர்னிமாவுக்கு ரசிகர்கள் அதிகமாயிட்டாங்க, நம்மள ஞாபகம் இருக்குமான்னு நினைச்சேன் ஒரு நேரத்துல. ஏன் சதீஷ்மா அப்படி சொல்றீங்க? அப்பெல்லாம் நான் எப்பவுமே ஹர்னிமா வந்து ஒரே மாதிரி தான் இருப்பேன். சரியா?
என்னோட ராசிலேயே பார்த்தீங்கன்னா ஆஹ் கும்பத்துக்குள்ள என்னோட ராசியோட அந்த இது பிக்சரோட வந்து கும்பம், கும்பத்துக்குள்ள என்னென்ன இருக்குன்னு வந்து யாராலையும் பார்க்க முடியாது. அந்த ராசி கும்பம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த கலசம், அந்த கலசத்துக்குள்ள வந்துட்டு என்னென்னலாம் இருக்கு அப்படின்னு யாராலையும் பார்க்க முடியாது. <laughs> அது மாதிரிதான் நான். நீங்க என்னென்ன சொல்றீங்க, என்னென்ன பேசுறீங்க எல்லாமே நான் நோட்டன் பண்ணி தான் வைப்பேன். தேவைப்படுற நேரத்துல சொல்லுவேன். <laughs> ஆஹ் விஷயம் ஹாப்பி நியூ இயர். பாத்திமா உங்களுக்கும் வாழ்த்துக்கள் சாமி. ஆஹ் யாது முறை அறிக்கையில நான் அட்வான்ஸ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் சீதாமா சொல்லியிருக்காங்க. பாத்திமா சாப்பிட்டீங்களா? live உள்ள அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நவீன சொல்லியிருக்காங்க. live இருக்கும் அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அழகன்மா உங்களுக்கும் வாழ்த்துக்கள். Wish happy happy new year ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. மிக்க சந்தோஷம். நடனமலா உங்களுக்கும் வாழ்த்துக்கள் அண்ணா. கேசி தங்கம்மா மிக்க சந்தோஷம். இது அஞ்சாவது ஹட்டு. மிக்க சந்தோஷம், மிக்க நன்றி. ஆஹ் இன்னும் அடுத்த மந்த் இன்னும் பிறக்கல, அடுத்த மந்த் எல்லாம் வேணும்ல, இன்னைக்கு எல்லாத்தையும் போட்டுருவீங்க போல இருக்கு. இருக்கிற காசுல நீங்க போட்டுருவீங்களா? ஆஹ் யாதுமுறை தமிழர்களின் புத்தாண்டா இது, வெள்ளைக்காரன் விட்டு சென்ற விதை தண்ணி ஊத்தி வளர்க்கிறீங்க அப்படின்னு மகாராணி சொல்லியிருக்காங்க. அஜித்மா கலை விஜய் சகோ அப்படின்னு யாது முறையை சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஹாய் யாது முறை, ஓகே பேசிக்கோங்க. live கட் பண்ணிட்டு போகணுமா? லைவே கட் பண்றேனே. வாருங்கள் குருஜி ஐயா வணக்கம். பத்தொன்பது லைக் போட்டுக்கிட்டு ஆசீர்வாதம் தெரிவித்துக் மிக்க நன்றி குருஜி ஐயா. டிஎஸ்ஆர் ரவி சகோ வணக்கம். எல்லா வேலைகளும் நீங்களும் எடுத்து போட்டுக்கொண்டு செய்வீ செய்வீர்கள். ஓகே வாங்க குருஜி ஐயா. இதுவரை நம் வாழ்க்கையில் என் எத்த- நடந்தது எல்லாமே நன்மைக்கே. இனி வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வருடத்தை மகிழ்ச்சியுடன் வர வரவேற்று புன்னகைத்தபடி ஆரம்பிகள் பாசம் மற்றும் உறவுகள் ஏதோ என்னால் முடிந்தது. சி கிஷோரனா? சரி கிஷோரண்ணா. அன்பான பாசமான உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம். பொன்ராசண்ணா நன்றி. கேசிஎஸ் ப்ரோ சொல்லியிருக்காங்க. நான் கலைவிஜயண்ணா. கிஷோரண்ணா மிக்க சந்தோஷம். கிஷோரண்ணா சாப்பிட்டீங்களா? கோபத்தில் என்ன இருந்தாலும் பன்னெண்டு வருஷம் கழிச்சுதான் கழட்டி பார்ப்பாங்க. அப்படியா? கலசத்துக்குள்ள என்ன இருக்குன்னு யாராலையும் கண்டுபிடிக்க முடியாதாம். ஆங்கில புத்தாண்டு வாழ்த்து அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள் கூறி விடைபெறுகிறேன். ஆஹ் மீண்டும் அடுத்த வருஷம் முதல் நாள் காலை ஏழரை மணி அளவில் ஞானசக்தி பீடம் சேனலில் நேரலையில் ஞான குருஜியை சந்திக்கலாம். மிக்க சந்தோஷம் ஐயா. என்னுடைய நேம் இன்னும் போகலையா? நான் நேரலை விட்டு போனாலும் என் பெயர் மாறலை. ஏன் ராஜா அப்படி சொல்றீங்க? எப்பவுமே உங்களோட பேர் இருக்கும் சரியா? ஞானசக்தி பீடம் ஞான குருஜி ஐயா அப்படின்னு யாது முறையினை கூப்பிட்டுருக்காங்க. கேஆர்சி சகோ நன்றி. ஆஹ் லைவை கட் பண்ணிட்டு திரும்பி வரவா? எனக்கு பேசவே முடியல, வலிக்குது வாய்.
எல்லாம் ஃபுல்லாவே வந்து வலி இந்த இது கடிச்சது போவே மாட்டேங்குது. அந்த இது நான் வாயை கடிச்சுக்கிட்டேன் நானு. ஆ நீங்க சொல்ற கும்பம் அது அல்ல, அதற்கு பெயர் கலசம். இவர்கள் ராசி கும்பம் அப்படி சொல்லியிருக்காங்க. ஹாப்பி புத்தாண்டு, ஹாப்பி புத்தாண்டு சகோதரரே. ஓகே அழகிமா, ரொம்ப நன்றி. நாளை முதல் அழகான நாட்களாக மாற வாழ்த்துக்கள். வாழ்த்துக்கள் அம்மா. ஆஹ் சரிப்பா, பாருங்கள், நான் வருகிறேன், வேலை இருக்கிறது. ஆ நாக்க கடிச்சுக்கிறேன், என்னன்னே தெரியல. மிக்க சந்தோஷம் அழகன்மா. ராஜாம்மா சொன்ன மாதிரி இது எப்ப திருஷ்டி சுத்தி போறனோ அப்பதான் எனக்கும் வீடியோக்கும் வரும். நான் பல்ல க நாக்க கடிச்சுக்கிறதும் கொஞ்சம் சரியாகும்னு நினைக்கிறேன். வாங்க பாலுண்ணா வணக்கம். அன்பு தங்கமே இரவு வணக்கம். உடல்நிலை எப்படி இருக்கிறது? உடலெல்லாம் சரியில்லை என்று நேற்று மெசேஜ் வந்தது எனக்கு. உடல்நிலை சரியில்லாமல் காய்ச்சல் தான், இன்று பரவாயில்லை. அப்படியே வரல. எனக்கும் நேத்திக்கும் முடியல, நான் எனக்கும் பேசவே முடியல, வலிக்குது. ஆஹ் என்னாச்சு பாசம்? ஒண்ணும் இல்லைண்ணா. கேஆர்சி சகோ இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். கும்பத்தை கவுத்துனா கலசம் தானே? அஹ் கும்பத்தையா? எப்படி இருந்தாலும் கலசம் கலசம் தானே. நீ கவுத்தாலும் அது கலசமா தான் இருக்கும், நீ இப்படியே வச்சாலும் அது கலசம் கலசமா தான் இருக்கும், மாறாது. செல்லம்மா சகோதரி அப்படின்னு யாதும் உடனே கூப்பிட்டுருக்காங்க. புத்தாண்டு வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காங்க. நேரலை கட் செய்து விட்டு மறுபடியும் போடுங்க. ஆமா, நாம Harini Renga channel உள்ள அனைத்து நண்பர்களுக்கும் நட்புகளுக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் கலைவிஜின்னு சொல்லியிருக்காங்க. வாங்க அழகன் பூசாரி என்ன வணக்கம். ஹாய், இரவு வணக்கம். இரவு வணக்கம் அழகன் பூசாரி, நல்லா இருக்கீங்களா? இரவு வணக்கம் தங்கச்சி. வாருங்கள் அசோக் அண்ணா வணக்கம். இனிய இரவு வணக்கம். ஆனா உங்களுக்கு புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அண்ணா. கமல் பேசுற சகோ அப்படின்னு யாதும் உடனே கூப்பிட்டுருக்காங்க. இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். பாருங்கள் வணக்கம் கிருஷ்ணன். கிருஷ்ணா கிருஷ்ணா ஹலோ அக்கா வாங்க தங்க வணக்கம் சாமி. என் கேஆர்சி ப்ரோ வணக்கம் உங்களுக்கும். ஓகேம்மா, தேன் இருக்குல்ல மிளகை நுணுக்கி தேன்ல கலந்து சாப்பிடலாமா? சரிண்ணா. அவன் சூப்பர். அப்படியா, நீங்க வந்திருந்தீங்களா? எனக்கு தெரியலையே, என்ன பார்த்துருக்கலாம்ல. ஒரு அண்ணனா சொல்றேன், கேட்பீங்களா? வாரம் தோறும் திங்கள் மற்றும் வெள்ளி உங்களுக்கு சுற்றி போடுங்கள். அண்ணன் சொன்னால் கண்டிப்பாக நடக்கணும். சரி கிஷோர் அண்ணா, நான் கட் பண்ணிட்டு திரும்பி வரவா? கட் பண்ணிட்டு திரும்பி வரேன்.